அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி சிறப்பு செய்திகள். இன்றைய செய்தியில் ஒரு கனெக்டிங் டாட் ஒன்று இருக்குங்க. ஏற்கனவே சீனா வந்து மிகப்பெரிய ஒரு அணை கட்டுவதற்கு, இந்தியாவுடைய எல்லை பகுதியில் அணை கட்டுவதற்கான ஒரு ஒப்புதல் கொடுத்துருந்தாங்கன்ற ஒரு டாபிக் கொஞ்சம் நம்ம Ravikumar Somu சேனலில் பேசியிருந்தோம் இல்லையா? அதை தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு டாபிக் ஒன்றுமே இருக்குது. ஏன்னா இன்று அந்த பகுதிக்கு கொஞ்சம் மேலே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பூகம்பம் ஏற்பட்டிருக்கு, நில நில அதிர்வு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயிலும், அதை தாண்டி அப்படியே கனடா, கனடாவிலேருந்து கொஞ்சம் போனால் கிரீன்லாந்து, இதெல்லாம் ட்ரம்ப்போடைய எஃபெக்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், ஃபைனலாக வடகொரியாக்கிட்ட வந்து நம்ம வீடியோ பதிவு நிறுத்த போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நில அதிர்வுங்க, இந்தியாவுடைய எல்லை பகுதி, சீனாவுடைய எல்லை பகுதி நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா? நேபாள் பக்கத்தில் அஞ்சு புள்ளி ஜீரோ, பூட்டானுக்கு மேலே பார்த்தோன்னா நாலு புள்ளி எட்டு, திபெத்தில் தான் மிகப்பெரிய அளவுக்கான நிலநடுக்கம் ஏழு புள்ளி ஒன்று அளவுகோலில் ரிக்டர் அளவுகோல் சொல்லியிருக்காங்க. இமயமலை அடிவாரத்துக்கு பக்கமும் அது நிறையா உணரப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்தியாவிலுமே உணரப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்தியாவில் ஃபைனலாக ஒரு நாலு புள்ளி அஞ்சு ரிக்டர் அளவுகோலில் சொல்கிறாங்க. ஸ்டார்டிங் ஐம்பத்தி ஏழு பேர் பக்கம் இருந்து போனதாக அட் ப்ரெசன்ட் வரைக்கும் நியூஸ் சொல்லியிருக்காங்க. அதற்கான வீடியோ பதிவுகளும் தொடர்ந்து வந்த வண்ணம் தாங்க இருக்குது. சரி, இப்போ மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு சீனா வந்து ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. தனது பதினாலாவது ஐந்தாண்டு ஐந்தாண்டு அதாவது பதினாலாவது ஐந்தாண்டுக்கான திட்டத்தில் திபேத்தினுடைய எல்லை பகுதியில் ஒரு முப்பத்தேழு பில்லியனுக்கு மேலே புதிய உலகின் மிகப்பெரிய ஒரு அணை கட்டுவதற்கான ஒரு ஒப்புதல். இப்போ போ நில நில அதிர்வு ஏற்பட்டுச்சு இல்லையா, அந்த பகுதி ஒட்டி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க ஒரு ஒப்புதல். சரி, அப்பயே நம்ம என்ன அதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருந்தோம்னா, அந்த புதிய அணையினால் வறட்சி காலகட்டத்திலும் இல்லை சப்போஸ் அதிகமான மழைப்பொழிவு ஏற்படும் போதும் என்ன ஆகும்னா, இந்தியா வந்து பள்ளத்தில் இருக்குது, திறந்து விட்டாங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ், அசாம் இந்த பக்கம்லாம் வந்து பெரிய பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத அப்பயே சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு கற்பனையாக நினச்சி பாருங்களேன். சப்போஸ் அந்த அணையை கட்டி அணை ஃபுல்லாக வந்து தண்ணி, என்ன இப்போ மழை காலம் ஃபுல்லாக தண்ணி இருந்து சப்போஸ் அந்த இடத்துல இந்த மாதிரியான ரிக்டர் அளவுகோலில் வந்திருந்தது அப்படின்னா பாதிப்பு என்பதோ அந்த ஒரு சின்ன பகுதி இப்போ, பட் அது பல லட்சம் மக்களை வந்து இழந்திருக்கும். சப்போஸ் அந்த பகுதியில் அணை கட்டியிருந்தாங்கன்னா நார்மலாகவே அதற்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி இமயமலை அடிவாரத்துலேயோ இந்த தீபகற்ப பூமின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த திபேத்தினுடைய அந்த பகுதியெல்லாம் வந்து அணை கட்டுவதற்கு சரியான இடம் இல்லைன்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தா கூட சீனா பிடிவாதமாக பெரிய அளவுக்கான நிதிகளை ஒதுக்கி அதை நாங்கள் கட்டியே தீர்வோம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்காங்க. மேபி இந்த பூகம்பம் வந்ததுக்கப்புறம் அதை முடிவு மாற்ற போகிறாங்களா, இல்லை நான் அந்த இடத்துல கட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா அப்படின்னு தெரியல. பட் நம்ம அதை கற்பனையாக கூட நினைக்க முடியாதுல்ல, அந்த அளவுக்கான ஒரு அசம்பாவிதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பிற்காலத்தில் இருக்குது. ஆக்சுவலாக இந்த அணை வந்து இருபத்தி ஏழில் கட்டினாங்கன்னா முப்பத்தி அஞ்சுக்குள்ளே கட்டி முடிப்பதற்கான திட்டம், ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே கட்டி முடிப்பாங்க. பட் எப்போனாலும் சரி, அடுத்த ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ளே எப்பயாவது ஒரு தடவை நிகழ்ந்தாலும் பெரிய பாதிப்புகள். அதனால் சீனாவுக்கோ மற்ற பகுதிக்கோ கிடையாது. கீழே நீல அருணாச்சல் பிரதேசமும் அமாஸ் அமாஸ்னு வருது பாருங்கள், அசாமும் தான் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். சரி, அதோட கம்பேர் பண்ணும்போது அதனால் இந்த நில அதிர்வை பற்றி பேசணும்னு நினச்சிருந்தேன் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த H five N one bird flu virus இருக்கு இல்லையா, இது அமெரிக்காவில் முதல் முறையாக பறவையிலிருந்து மியூட்டேட் ஆகிட்டு மனிதர்களுக்கு தொற்றி ஒருத்தர் வந்து இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஹியூமன் டெத்து லூசியானா அப்படின்ற ஒரு மாகாணத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஜப்பானில் அதுக்கான அறிகுறிகள் தென்படுகிறது. அதனால் இந்த கோழி பண்ணைகள் இருக்கக்கூடிய கோழிகளையும் மற்ற பறவைகளையும் வந்து அழிச்சிட்டு இருந்தாங்கன்ற ஒரு தகவல் சொல்லியிருந்தோம். ஸோ ஏற்கனவே இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் சீனாவில் பரவுனதுனால எல்லாம் குய்யோ முய்யோன்னாங்க. எல்லாம் அந்தந்த நாட்டில் பரவுனதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து நார்மலான ஒரு வைரஸ் தான், இது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே இருக்குது. காய்ச்சல், இருமல், ஜலதோஷம், மூச்சு திணறல், தொண்டை வலி இதெல்லாம் இருந்ததுனாவே இதுக்கான அறிகுறி தான். ரெண்டாயிரத்தி ஒன்றுலே இந்த வைரஸ் இருக்குது, அதனால் பயப்பட வேண்டியதில்லை. என்ன பரவாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் மாஸ்க் எடுத்துகிட்டு பொது இடத்துல தும்மாமல் அப்படியே கொஞ்சம் கைகள் அப்பப்போ கழுவிட்டு இருந்தால் போதும், இது கொஞ்சம் பரவாமல் இருக்குன்ற மாதிரியான ஒரு அறிவிப்புகள் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சப்போஸ் இது வராமல் இங்கே இருந்தது அப்படின்னா சீனாவை சொல்லியே கொஞ்சம் காலத்தை ஓட்டி இருக்கலாம் அல்ல அப்படின்னு நினச்சிருப்பாங்க நிறைய பேர். சீனாவை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓட்டியிருப்பாங்க. இப்போ அந்தந்த நாடுகளுக்குள்ளே பரவுனதுனால இது என்ன அங்கே ஃபோக்கஸ் பண்ணோம், ஐயோ சீனா அவ்வளோதான் பரவ போகுது அப்படின்னா கொஞ்சம் பயம்படுத்துனாங்கன்னா இங்கே பக்கத்தில் வந்துருச்சு. இங்கே இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் அஞ்சு இல்லை ஏழு பேர் பக்கம் சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே இன்னும் பீதி அடைய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கவலைப்படாதீங்க மக்களே, சும்மா இது குளிர் காலத்துக்கு வரக்கூடிய ஒரு நார்மல் சளி காய்ச்சல் தான். அது இன்னொன்று இன்னொன்று சொல்லிட்டுங்களா, சளி காய்ச்சல் இருமல் இருக்கிற யார் யார் எல்லாம் டெஸ்ட் எடுத்தாங்களோ அந்த டெஸ்ட்டு கண்டிப்பாக வருமா. இந்த டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ் இங்கே கம்மியாக இருக்கிறனால ஏழுன்னு காட்டுது. அங்கே சீனாவில் ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது, அதனால் அங்கே அதிகமாக காட்டுது. எப்போ கூட நீங்கள் சளி காய்ச்சல்னு யாருனா போயிட்டு சும்மா டெஸ்டிங் எடுத்துகிட்டு நாளைக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு பாசிட்டிவ் தான் காட்டும், ஹெச்எம்பிவி வைரஸ் பாசிட்டிவ் தான் காட்டும். அதனால் அது பெருசாக அட ஏன்பா சளி காய்ச்சலுக்கா இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த செய்தியை தள்ளிட்டு அடுத்து நம்ம போகலாம். நம்ம அடுத்து நம்ம மிக முக்கியமான பதிவுங்க, ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் நேற்றே நம்ம போட்டோம்ல, காலை பதிவிலே போட்டுட்டோம். பதவி விலக போகிறாருங்க, கூட இருக்கிற கட்சிகளே நெருக்கடி கொடுத்துட்டாங்க, கண்ணா பதவி விலக போறியா இல்லை நாங்கள் கழுத்து இழுச்சிட்டு பிடிச்சிட்டு போய் வெளியே தள்ளிட்டுமான்ற மாதிரி ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க. இந்த வாரத்துக்குள்ளே எதிர்பார்த்தோம். பட் ஆனால் இன்று இரவே அவர் ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ண அவர் வெளியிட போகிறாருன்னு சொல்லிட்டு நேற்று இரவு ஒன்பது மணிக்கு வெளியிட்டாங்க. உடனே அந்த ஆட்டம் பாட்டம் ஆர்ப்பாட்டத்தை பாருங்கள், எங்கே கனடாவில் எலே கொண்டாடுங்களே, எலே எடுங்களே ஸ்வீட்டுலே அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு கொண்டாட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆட்சி கட்டிலில் அமர்ந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்தியாவுக்கும் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் எப்போ பிரச்சனை வந்ததுன்னா ஒரு சாட்டை போட்டிருக்காங்க பாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவை உட்காரும்போது ஒரு பிரிவினைவாதி, தடை செய்யப்பட்ட ஒரு பிரிவினைவாதியை, அதாவது அரசு முறை பயணமாக வரும்போது அவர் டெல்லியில் கூப்பிட்டு பேச வச்சது தான் மொதல் பிரச்சனை. ஏன்னா இவங்க அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்கள் ஆதரவோடு, குறிப்பாக காலிஸ்தான் பிரிவினர் ஆதரவோடு ஆட்சி அமைக்கிறதுனால இங்கே பெரிய அளவுக்கு வேலைத்தனம் காட்டணும்னு நினச்சார். ரெண்டாயிரத்தி இருபதில் எங்கள் விவசாயிகளோட போராட்டத்தை பற்றி பெரிய அளவுக்கு இந்தியா மீது விமர்சனம் வைத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹர்தீப் சிங் நிஜார் கொல்லப்பட்டதுக்கு இங்கே இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுக்கான விமர்சனங்களை வைத்து அடுத்தடுத்த பிரச்சனை நிறையவே தெரியும். அதை பற்றி நம்ம ஃபுல்லாக டெப்த்தாக போக வேண்டாம். நம்ம தொடர்ந்து இந்தியா மீது பெரிய விமர்சனம், இந்தியா மீது இருக்கக்கூடிய வாணிப ஒப்பந்தங்கள் எல்லாமே கேன்சல் பண்ணுறது, இந்தியாவை நட்பு நாடு பட்டியலிருந்து தூக்கிறது, இந்த மாதிரி பெரிய பலே பலே வேலைகள்லாம் செய்து ஒரு எதிர்ப்பினையை காட்டியிருந்தார். கடைசியில் அவருக்கே எதிர்ப்பு வந்து அவர் இப்போ கிளம்பிட்டார். புதியதாக வரக்கூடிய நபர் அந்த அளவுக்கு இருப்பாரா அப்படின்னா இருக்க மாட்டார். ஏன்னா அடுத்த அதிபர் தேர்தலில் உட்காரக்கூடிய அதிபர் வரக்கூடிய நபர் நீ இப்போ பார்க்குறீங்கல்ல, இவர் தான் பிறர் பவுலி வெர்ட் அப்படின்றாங்க. இந்த பிறர் பவுலி வெர்ட் தான் அடுத்து வரதுக்கான வாய்ப்புகள். இவர் வந்து ஜூஸுக்கு ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஒரு பர்சன். இவர் ஆல்மோ ஆல்மோஸ்ட் இவரும் ஜியூ ஜூஸ் தான் சொல்கிறாங்க. ஏன்னா இவரோட ஸ்பீச் எல்லாமே ஜூஸ் பாருங்கள், ஆயிரத்தி மூவாயிரம் வருட கல்ச்சர் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த ஹெரிட்டேஜ் எல்லாம் அது மாதிரி தான் இருக்கணுன்ற மாதிரி அடிக்கடி ஒரு புகழ்ற வீடியோ பதிவுலாம் நிறைய வந்துட்டுருக்கு ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஈரான் மீது குறிப்பாக ஈரான் என்ரிச் பண்ண யுரேனியம் வந்து ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்று இன்னொரு தகவல் கூட சொல்லியிருந்தாங்க. ஈரானுடைய அந்த என்ரிச் பண்ண யுரேனியம் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து லைட்டாக ஒரு மூணு புள்ளி ஒம்பதுலேருந்து ஒரு நாலு புள்ளி அஞ்சு பக்கம் ரிக்டர் அளவுகோலில் உணர்ந்துருக்கிறாங்க, லைட்டாக அப்படி ஷேக் ஆகிற மாதிரி. உடனே இன்று காலையில் மேபி மறுபடியும் அணு ஆயுத சோதனையாக இருக்குமா? இப்போ பரபரப்பான சூழ்நிலைங்க, எந்த நேரத்தில் மேபி இந்த வாரத்தில் கூட அனௌன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல ஒரு ட்ரோன் வந்து பறந்து உழவு வேலை பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ ட்ரம்ப் அவர்களும் வந்து ஈரான் அணு ஆயுதம் அவங்க கையில் வந்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப பெரிய ரொம்ப டார்கெட்டடாக இருக்கிறாங்க. ஐரோப்பாவுமே ரொம்ப டார்கெட்டடாக இருக்காங்க. நேற்று அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் அப்படி தானே இருந்தது, நம்ம கூட பேசியிருந்தோமே.
இவர் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை தொடங்கி ஜெர்மனியோட ஓல் ஷால்ஸ் அவர்கள், அப்புறம் யூகேனுடைய கிர் ஸ்டார்மர் அவர்கள், இவங்க எல்லாமே கூட்ட அறிக்கையிலும் அதுதானே இருந்தது. அதனால் இவர்கிட்டே கேட்குறாங்க, அடுத்து நீங்கள் கனடா அதிபராக வரும்போது நீங்கள் இப்போ ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் கொஞ்சம் வெளிப்படையாகவே இஸ்ரேலுக்கு நிறைய எதிர்ப்பெல்லாம் கொடுத்துருந்தார். காசா மீது நடத்தப்படுகிற தாக்குதல் எல்லாத்துக்கும் வெளிப்படையான எதிர்ப்பு, ஆயுதங்களை கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கண்டனங்கள்லாம் தெரிவித்தார். சாதாரண கண்டனம்லாம் கிடையாது, கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ ஜூஸாலே வந்து வரப்போறான்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவதை நான் வந்து ஆதரிக்கிறேன், அது கண்டிப்பாக நடத்தி தான் ஆகணுன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல கொடுத்தார் அதிபர் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ யார் அந்த சுற்று வட்டார ஏரியாவில், அதாவது இந்த ஏரியா இல்லை அந்த ஏரியாவில் அதிபர் ஆனாலுமே முதல் அவங்க டார்கெட் என்ன சொல்கிறாங்க, அதிபரோ பிரதமராக வந்தால் நேராக ஈரான்கிட்ட வராங்க, இல்லைன்னா ரஷ்யா கிட்ட வராங்க. இது ரெண்டு தான் டார்கெட்டடாக இருக்கிறாங்க. அடுத்து சீனா கிட்ட போகிறாங்க. சரி, நம்ம வரக்கூடிய விஷயத்துக்கு வந்துடலாம். இப்போ பெரிய ஒரு இம்பேக்ட் எங்கே கிரியேட் ஆகிருக்குன்னா இவர் தான், ட்ரம்ப் தான். ஏற்கனவே எங்களுடைய ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக இணைத்துக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம், எங்களுடைய மேயர் வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரூடோ அவர்களை சொன்னார் இல்லையா. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, the great Canadian people, நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் சஃபர் ஆக வேண்டாம், உங்களுடைய பொருளாதார நிலை முன்னேறணும் அப்படின்னா வாருங்கள், இணைந்து கொள்ளுங்கள், அமெரிக்கா உங்களை இணைத்து கொள்ள தயாராக இருக்கிறது அப்படின்ற மாதிரியான மறுபடியும் ஒரு பதிவு. அதாவது அமெரிக்கா கனடாவை இணைத்து கொள்வதற்கான முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வராங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் பிரிட்டிஷ் ரூலில் இருந்து நம்ம சுதந்திரம், அதாவது அமெரிக்கா தான் இணைந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தது. இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் ஏன் எங்கள் கூட இணையக்கூடாதுன்றாங்க. அப்போ அமெரிக்கா கிட்ட சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுக்காகவே நீங்கள் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னா, அப்போ ரஷ்யா கிட்ட பிரிந்து வந்த நாடுகள் மறுபடியும் ரஷ்யா கூட இணையணும்னு நினைக்கிறதுல அவங்க தப்புன்னு அது எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அப்போ நீங்கள் நினைக்கிறது கரெக்ட் அப்படின்னா, அப்போ ஐரோப்பா எல்லாமே ரஷ்யா கிட்ட இருந்து பிரிந்து வந்த நாடுகள், அந்த அந்த பிரிந்து போன நாடுகள் அவங்கவுங்க இணைக்கும்னு நினச்சாங்கன்னா இது மறுபடியும் அந்த காலத்து மன்னர் காலத்துக்கு போயிடுச்சு. அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு எங்கெங்கேயோ விழுந்து கிடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிடுவாரா ட்ரம்ப் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இன்னொரு விஷயம் நடந்துக்கிறது. இந்த ட்ரம்ப்போட பையன் ஒருத்தர் இருக்கிறால, ஜூனியர் ட்ரம்ப்னு, அவர் என்ன பண்ணியிருக்கிறார், நேற்று கிரீன்லாந்துக்கு போயிருக்கிறார். கிரீன்லாந்துக்கு போனவுடனே கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் டென்மார்க்குக்கு கீழே தான் இருக்கோம், எங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கை, எங்களுக்கு கிரீன்லாந்து சுதந்திரம் வேணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு.
இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, கனடா ஓரளவுக்கு சுதந்திரம் வாங்கிட்டாங்க, ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக இணைய போகிறாங்க. அடுத்தது கிரீன்லாந்து தான் பாக்கி. கிரீன்லாந்தையும் இணைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு நம்ம நாடு மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துவதற்கு சால சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏற்கனவே அங்கே எலான் மஸ்க் அவர்களும் இங்கே அப்படி தான் இருக்கிறாரு. எலான் மஸ்க் அவர்கள் தொடர்ந்து டார்கெட்டாக வைக்கிறதுல இதுவும் ஒன்று. கிரீன்லா கிரீன்லாந்தையும் கொண்டு வந்து நம்ம இணைக்கணும்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் அங்கே ஏடா கூடமாக வந்து கிளப்பி விட்டுட்டாங்க. அங்கே ஒரு பிரச்சனை இப்போ அடுத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் கிரீன்லாந்து அமெரிக்கா கூட இணைக்கணும்னாரோ, முதல்ல அமெரிக்கா சுதந்திரம், இது கிரீன்லாந்து சுதந்திரம் அடையிட்டோம், அதுக்கப்புறம் நாங்கள் இணையத்தை பற்றி பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டாரா. இது இல்லாமல் நேற்று இந்த கூட்டறிக்கைகள் மூன்று ஜாம்பவான்கள் யார், ஜெர்மனுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள், சான்சலர் அவர்கள், அப்புறம் பிரான்ஸுடைய மேக்ரான் அவர்கள், இவங்க யூகேயோட கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள்லாம் ட்ரம்ப்பை வந்து கடுமையாக விமர்சனம் ட்ரம்ப் பண்ணுற பாருங்க, எலான் மஸ்கை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எப்படி நீங்கள் எங்கள் தேர்தலில் வந்து தலையிடலாம், இங்கே ரிசல்ட் மாற்றுற அளவுக்கு நீங்கள் எப்படி தலையிடலாம், ஆச்சா போச்சா ஹோச்சா பண்ணுற அளவுக்குலாம் வந்து பயங்கரமான கடும் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இன்று என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சில பதிவு, அதாவது ஐரோப்பாவில் இல்லீகலாக மைக்ரன்ஸ் அனுப்புறதுலேருந்து இன்றைக்கி கலாச்சார சீர்கேடு, இன்றைக்கி ஐரோப்பா வந்து ஒன்றுமே இல்லாமல் போனதுக்கு, குறிப்பாக அகதிகள் ஃபுல்லாக உள்ளே வந்து ஒட்டுமொத்தமாக கேன்சல் ஆனது காரணமே இரண்டு நபர்கள். ஒன்று பில்கேட்ஸ், இன்னொன்று வந்து ஜார்ஜ் சோரஸ். தனக்கு பிடிக்காத நாடுகளை டீப் ஸ்டேட் மூலயமா அந்த நாட்டை அழிக்கிறதுல பெரிய அளவுக்கு நிதிகளை ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்படி ஏற்பட்ட ஆளுகள் உங்கள் நாட்டை அழிச்சிட்டாங்க, இப்போ அதை நாங்கள் மீட்கணும்னு நினைக்கிறோன்ற மாதிரி சொல்ல வராங்க. அதாவது ஐரோப்பா இப்போ இருப்ப இருக்கிற நபர்கள் எல்லாமே வந்து ஜார்ஜ் சோரஸ்னுடைய கைக்கூலிகள், கைக்கூலிகள் மட்டும் இல்லாமல் அவருடைய பப்பட், அவரோட முட்டாள்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவங்க கிட்ட இருந்து விடுதலை பெறணுன்றாங்க. இதே தான்ப்பா இந்தியாவும் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தது. ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் இந்தியாவில் இங்கே பெரிய அளவுக்கு உள்ள சித்து வேலைலாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் நிறைய விஷயங்கள், அந்த நம்ம அவ்வளோ டெப்த்தாக போக வேண்டாம், நீங்கள் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க, அவ்வளோ டெப்த்தாக போக வேண்டாம். அந்த மாதிரி விமர்சனங்கள் முன் வைக்கப்பட்டது. இப்போ அதே தான் அங்கே உலகத்தின் நாட்டாமைகளும் சொல்ல வந்திருக்காங்க. இவங்க இது மட்டும் சொல்ல வரல, அதாவது பைடன் நிர்வாகமே கூட இதற்கு முன்பு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய டேக்ஸ் மணியை வாரத்திற்கு, அதாவது ஒரு வாரத்திற்கு நாற்பது மில்லியன் டாலர் வந்து தாலிபான்களுக்கு கொடுத்துருக்காங்க. யாராவது நினச்சி பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க. மறுபடியும் எலான் மஸ்கும் சரி, அங்கே ட்ரம்ப் சார்பாக வந்து ஒரு புயலை கிளப்பிட்டாங்க. அந்த கடிதம் ஒன்று பெரிய அளவுக்கு எழுதியிருக்காங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க ஆப்கானிஸ்தானுக்கு அப்படின்னா, மனிதாபிமான இருக்கக்கூடிய அடிப்படைகள் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வித்ட்ரா பண்ணதுக்கப்புறம் இருபது புள்ளி எழுபத்தி ஒரு பில்லியன் உதவிகளை செஞ்சுருக்காங்க.
இது எல்லாமே தீவிரவாத செயல்களுக்கு இவங்க வேண்டுமென்றே பயன்படுத்தியிருக்காங்க. ஐரோப்பாவை சீர்குலைத்திருக்கிறாங்க. என்ன நினைச்சாங்க? பைடன் வந்து ஆட்சி ஆண்டாரா இல்லை உலகம் முழுவதும் தீவிரவாதத்தை வளர்த்தினாரா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இன்ன வரைக்கும் மூணு பில்லியன் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை செஞ்சுருக்காங்க. மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் ஃப்ரோசன் அசட், அதாவது சுவிஸ் பேங்க்ல இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரோசன் அசட்டை பாதுகாக்கிறதுக்கும் மற்றதுக்காகவும் மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் பணத்தை ஒதுக்கியிருக்காங்க. எட்டு புள்ளி ஏழு பில்லியன் வந்து ஆப்கானில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பலே பலே உதவிகளை வந்து செஞ்சுருக்காங்க. நம்ம இந்த பக்கம் உக்ரைனுக்கு கூட அந்த அளவுக்கு உதவி செய்யலையே, இந்த அளவுக்கான உதவிகளை செஞ்சுட்டு எங்கள் தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டோம் அதை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறது எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸோ நம்மளோட டேக்ஸ் மணி எந்த அளவுக்கு அங்கங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற ஒரு புயலை கிளப்பி விட இந்த புயல் ஒரு பக்கம் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. சரி, நான் இப்போ உங்ககிட்ட எத்தனை சம்பவம் சொல்லியிருக்கேன்? மூணு சம்பவம் சொல்லியிருக்கேன். ஒன்று கனடா பிரச்சனை, இன்னொன்று கிரீன்லாந்து டென்மார்க்கிட்ட இருந்து எங்களை சுதந்திரம் வரணுன்றாங்க, அடுத்தது தாலிபன்கள் கிட்ட, அடுத்தது அமெரிக்கா சார் அமெரிக்கா ஐரோப்பா ஐரோப்பா வந்து பில்கேட்ஸு இவங்களை சொல்லுவாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் ஆட்சியை விட்டு கிளப்பும் போது பைடன் அவர்கள் மீதும் சரி, அவர் ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, எப்போ ஜார்ஜ் சோரஸுக்கும் ஹிலாரி கிளின்டனுக்கும் அந்த நாட்டோட மிக உயரிய விருது கொடுக்க ஆரம்பித்தாங்களோ அந்த விருது. அது இல்லாமல் இன்றைக்கி ஒன்று பண்ணிட்டார் பைடன். இந்த அல்கொய்தா தீவிரவாதி தொடர்புடைய ஒரு முக்கியமான ஒரு பத்து நபர்கள் இருக்காங்க. அந்த பத்து நபர்கள் என்ன பண்ணிட்டார் இவர், பொது மன்னிப்பு கொடுத்து இன்றைக்கி வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு பொது மன்னிப்பு கொடுத்தாரு. போகிறதும் போகிறோம், அதை ஒன்று கிளப்பி போட்டு ஓலாமே, மறுபடியும் அவங்க ஏதோ ஒன்று குண்டு வச்சாங்கன்னா என்ன வச்சா நமக்கு என்ன, நம்ம ட்ரைனிங் கொடுத்த ஆள் தானே அப்படின்னு நினச்சி வெளியே அனுப்புகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன் விமர்சனம் வச்சாங்கன்னா, அவங்க பையனுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த பாலியல் குற்றச்சாட்டு மட்டும் இல்லாமல் கன் வைத்திருந்த குற்றச்சாட்டுகள்லாம் ஜட்ஜி வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. போப்பா தம்பி, ஒரு பத்து வருஷம் சிறையில் இருந்தாங்க. உடனே இவர் அதிபர்ன்ற அதிகாரத்தை பயன்படுத்தி, அவருக்கு சிறப்பு அதிகாரங்கள் இருக்குது, அவர் வேணால் தலையிட்டு அதை கேன்சல் பண்ணிக்கலாம். உடனே தீர்ப்பு வந்து அடுத்த ஒரு நிமிஷம் கூட இல்லை, அவங்க சொல்லி முடித்து இப்படி குமிஞ்சு பார்த்துருப்பாராட்டுக்குது. உடனே எங்கள் பைடன் அவர்கள் வந்து எனது சிறப்பு அதிகாரத்தின் மூலமாக நான் வந்து கேன்சல் பண்ணுறேன், அவர் ஒரு நிரபராதின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டார். இப்போ என்ன கேட்டாங்கன்னா, உங்கள் பையன் மட்டும் நான் அப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு தான் இவங்களையும் கூட்டத்தோட கூட்டமாக இன்னும் நாலு தீவிரவாதிகளை வெளியிட்டோம் அப்படின்னா வேலை முடியுது இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஸோ பைடன் அவர்கள் எப்படாவது ஆட்சியை விட்டு போவார்ன்ற மாதிரி கடைசி நெருங்க நெருங்க ஏடா கூட வேலைகள்லாம் செய்திருக்காங்க. அதனால் இன்னொரு சம்பவம் கூட நடந்திருக்கு பாருங்க. அதாவது ட்ரம்ப் அவர்கள் வந்து இங்கே உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இப்போ ஜனவரி ஃபஸ்ட் வீக் போகிற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு உக்ரைன், அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு போயிட்டு அமெரிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறதுக்காக இருந்தது. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, போகிற போக்க பார்த்தா அங்கே ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் நாங்கள் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கப்புறம் அங்கே போய் சேர போகிறோம், இல்லை போகிறதுக்குள்ளே குண்டு குண்டு ஏன் மேலே போட்டு விட்டாங்கன்னா அங்கே பெரிய ரணகலமாக இருக்குன்றதுனால அவர் கேன்சல் பண்ணிட்டார்.
குருக்ஸ் ரீஜியன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த வரைபடத்தில் பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் தெரியுது பாருங்கள். உக்ரைன் ஒரு பக்கம் வெடித்து சிதறி அந்த பக்கம் முன்னேறி இருக்காங்க. அதை கட்டுப்படுத்துவதற்காக ரஷ்யா நேற்று ஒரு சிறிய பகுதியை தனது கட்டுக்குள்ளே கொண்டு வந்ததாக சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த ரெண்டு பகுதியை நெருக்க நெருக்க அங்கே அவங்க வெடித்து ஒரு பக்கம் வந்து சிதறி இருக்காங்க. அதே சமயத்தில் கைதிகளை வந்து, அதாவது குருக்ஸ் ரீஜியனில் இருக்கக்கூடிய நிறைய சிறை கைதிகளை கைது பண்ண வீடியோ பதிவுகளும் வருதுங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். ஐரோப்பாவிலே முதல் நாடு செர்பியா. அதாவது அங்கே ஐரோப்பாவில் இணையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செர்பியா சீனானுடைய F K three anti aircraft missiles இருக்கு இல்லையா, அந்த மிசைல்ஸை சொந்தமாக அவங்களே இயக்கிற அளவுக்கு ரெடி பண்ணி பெரிய அளவுக்கு வந்து அந்த system H Q twenty two இருக்குது. அது இல்லாமல் அவங்களுடைய air defence system S Q twenty two எல்லாமே பெரிய அளவுக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்றத ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஐரோப்பா நாடுகள் சீனாவை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. பட் ஆயுதங்களை வாங்கி சொந்தமாக இயங்கி தாக்கல் நடத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க செர்பியா. இது மட்டும் இல்லை, வந்து இஸ்ரேல்கிட்டையும் பெரிய அளவுக்கு வந்து ஆயுத ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம வீடியோ நிறைவு பகுதி நோக்கி போயிட்டுருக்கோம். நெதர்லாண்டு இருக்காங்க இல்லையா, நெதர்லாண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. வேர்ல்டு வார் டூவில் நாசிக்கல் கொலாபரேஷனில் இணைந்து மிகப்பெரிய அநியாயங்களும் அட்டூழியங்களையும் பண்ணது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நாலு லட்சம் பேர், நாலு லட்சம் சஸ்பெக்டை வந்து இன்றைக்கி அந்த லிஸ்ட்டு வெளியிட்டாங்க. எப்போ இது நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நாசிக்கல் வந்து நெதர்லாண்டை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் விடுவிக்கிறாங்க. அந்த இடைப்பட்ட அஞ்சு வருஷத்தில் ஒரு லட்சம் அங்கே டச்சில் இருக்கக்கூடிய ஜூஸ் மக்களை வந்து கொன்று குவிக்கிறாங்க நாசிக்கல். ஒரு லட்சம் ஜூஸ் மக்களை கொன்று குவிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய நா நெதர்லாண்டு மக்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதற்கான விசாரணை எல்லாம் ஃபுல்லாக முடித்து ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பில் நாலு லட்சம் பேர் இதில் பங்கு பெற்றிருக்கிறாங்கன்னு இருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் வரலாம், ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் நடந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அவங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்களா இறந்துட்டாங்களா அதை பற்றி எனக்கு தெரியல. உயிரோடு இருக்காங்களா இல்லை இறந்துட்டு அவங்க போயிட்டு ஒவ்வொருத்தரும் எத்தனை பேர் உயிர் தண்ணி விடுறதுக்காக, ஆ தம்பி அந்த தண்ணியை விடுப்பான்னு போது நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் குற்றவாளி ஆகிட்டீங்கன்னு போய் கைது பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல. திடீர்னு நெதர்லாந்து வந்து இப்படி ஒரு பரபரப்பை ஒரு கிளப்பி வைத்திருக்காங்க. இந்தோனேசியா முறைப்படி அஃபீஷியலாக பிரிக்ஸ் நாட்டுடன் இணைவதற்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ முறைப்படி இந்தோனேசியா இணைந்து விட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இரண்டு செய்தி ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். ஒன்று வடகொரியா. வடகொரியா ஹாட் சிப்ஸ் மாதிரி சொல்கிறாங்க. ஹாட் சிப்ஸ் அப்படின்னா அது லைக் எப்படின்னா இந்த டாமினன்ஸ் மாதிரின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த ப்ரெட்டுக்குள்ளே வந்து இந்த பதப்படுத்தப்பட்ட நான்வெஜ்லாம் இருக்குல்ல, அதை வந்து ஹீட் பண்ணி உள்ளே வச்சு சாப்பிட்றது, அப்புறம் அதுக்கு மேலே சாஸ் ஆட் பண்ணுறது, இந்த மாதிரியான உணவு வகைகளை வந்து தடை விதிச்சிட்டாராம். இதுக்கப்புறம் அந்த நாட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கு நிறைய நாடுகள் வந்து விமர்சனம் பண்ணாங்க. அவங்க பத்திரிகைகளை என்ன ஒரு சர்வதிகாரமாக பண்ணாங்க, அது அவங்க நாட்டோட விருப்பம். இந்தியா கூட தான் பெப்சி, கோக்கு இதெல்லாம் தடை விதிக்கணும்னு நினைக்கிறேன் நான். நம்ம ஆயில் பெருகணும் அப்படின்னா இந்த மாதிரியான வேக வைக்கப்படாத ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ற பேரில் பெரிய அளவுக்கு இன்றைக்கி நம்ம அடுத்தடுத்து புது புது நோய்கள் வருவதற்கு இன்னும் ஒரு காரணமாக அமைஞ்சில்லை. எந்த ஹோட்டலில் போனாலும் புழு இருக்குன்றாங்க, அது இருக்குன்றாங்க. அதனால் அவங்க நாட்டோட மக்களுக்கு அவர் நல்லது பண்ணுறாரு. இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள்லாம் அதை ஹீட் பண்ணி சாப்பிட்ற மாதிரியான உணவுகள் வேணாம்னு அதனால அவங்க விருப்பம். அது உடனே எல்லா நாடும் ஓடி வந்து வரிஞ்சு கட்டு அப்படியே விமர்சனம் பண்ணுறாங்க. அது எப்படி அவங்க ஹாட் டாக்ஸ் ஹாட் டாக்ஸ் அப்படின்னா அது ஒரு மெனு. ஹாட் டாக்ஸ்ன்றது ஒரு க நாய்கறி நினச்சி பேன் பண்ணிட்டாரான்ற மாதிரி நக்கலாலாம் நிறைய போட்டிருந்தாங்க. அவங்க நாடு அவங்க விஷயம், வேக வைத்த உணவுகளை சாப்பிட்ணும் அதை இதுன்னு சொல்கிறாங்க. இது அது என்ன சொல்கிறாங்கன்னா, தென்கொரியா ஹாட் டாக்ஸை இறக்குமதி பண்ணி அவங்க எல்லை பகுதியில் இந்த மாதிரியான உணவு வகைகளை இங்கே கொண்டு வந்து மக்களை வந்து சிக்கலுக்கு உண்டாக்குறாங்கன்றதுனால தடை விதிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் வடகொரியா. இதில் ஏன் உடனே அவர் சர்வதிகாரி அப்படி இப்படின்ட்டு இப்போ தான் நம்ம நாட்டுக்குள்ளார யாரும் டைவர்ஸ் பண்ணக்கூடாது, டைவர்ஸ் பண்ணாங்கன்னா அவங்க ஆறு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்கணும், அடுத்தது இந்த ஒரு தடையான்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. சரி, இந்தியா கிட்ட பழைய பைடன் நிர்வாகம் இந்தியாவும் நாங்களும் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தோம்னு சொல்லிட்டு ஜாக் ஷலீவன் அவர்கள், அமெரிக்கானுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், இந்தியாவுக்கு வந்து மோடி அவர்களை பார்த்து இனி பயோடெக்னாலஜியும் சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டும் இல்லை டிஃபென்ஸ் அண்ட் ஸ்பேஸ் டெக்னாலஜியும் சரி, இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்பட போகிறோம், பெரிய அளவுக்கான மெமரண்டம்லாம் சைன் பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய அளவுக்கு வளர்த்த போகிறோம், டூ அதாவது டை பிட்வீன் டூ டெமோக்ராட்டிக் கண்ட்ரிஸ்ன்ற அளவுக்குலாம் வந்து போட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன, நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம்லாம் பார்த்தோன்னா நம்ம மீது பெரிய அளவுக்கு அந்த நியூ நியூக்ளியர் பொருளாதார தடையெல்லாம் போட்டிருந்தாங்க, அணு ஆயுத பொருளாதார தடையெல்லாம் போட்டிருந்தாங்கல்ல, அது எல்லாத்தையும் நாங்கள் நீக்கிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. வருகின்ற ட்ரம்ப் அரசாங்கமும் வந்து அடுத்து இப்போ அவர் பதவி ஏற்றுக்கிட்டாருன்னா இந்த இயர் எண்டுக்குள்ளார இந்தியாவுக்கு வரன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இன்விடேஷன் மட்டும் இன்னும் வரல. அவர் பதவி ஏற்றுக்கிறதுக்கு முறையாக இந்தியாவுக்கு இன்விடேஷன் மட்டும் வரல. ஆனால் இந்தியாவுக்கான அடுத்தடுத்த சலுகைகள் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ பதிவுகள் ஒன்று வந்து சவுதி அரேபியாவில் ஏற்பட்ட அந்த ஃப்ளட்டோட பாதிப்பு, வெள்ள பாதிப்புகளோட பதிவுகள் பாருங்கள். மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் சவுதி அரேபியா இதுவரை வாழ்நாளில் சந்தித்திராத வெள்ள பாதிப்புகள் இல்லையா? எல்லா நாடுமே அதிகமான மழைப்பொழிவு ஏற்பட்டால் உடனே பாதிப்புகள் தான் இருக்கதான் செய்யுது. பட் அங்கே யாரும் பத்திரிகை நிருபர்கள் போயிட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடிப்படை வசதிகள் வந்ததான்லாம் கேட்கல. வளரணும், நம்மளும் வளரணும், வளரணும், வளர்ந்தே தீரணும் இல்லையா? கம்பேர் பண்ணுங்க. அங்கே இங்கேயோட மோசமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது சவுதி அரேபியாவில் ஒன்று. இன்னொன்று கிரீன்லாண்டு. இப்போ தான் ட்ரம்ப்போட பையன் அங்கே போயிட்டு கிரீன்லாண்டில் இருக்கிறார்ல, அங்கே ஃப்ளட்டு இன்னொரு பதிவு. அங்கேயும் மொத்தம் ஒரு ஆறு மாகாணங்கள் மாதிரி இருக்குது, மிகப்பெரிய அளவுக்கான ஃப்ளட்டு. நபீபியாவில் ஃப்ளட்டு. இந்த பக்கம் இன்னொரு நாடு ஒன்று ஃப்ளோவில் வரல. இந்த எல்லா நாடுகளும் பார்த்தோன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃப்ரெஷ்ஷாக பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது தாக்கம். அப்போ நம்ம எல்னினோ எஃபெக்ட்டுக்குள்ளே எந்த வருஷமும் விட்டு வைக்கல, அடுத்தடுத்த தாக்கத்தை நம்ம உணர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ வரக்கூடிய வருடங்களில் இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்களை நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இனி நம்ம உயிர்களை நம்ம தான் காப்பாற்றணும், அரசாங்கம் ஓடி வந்து காப்பாற்றாதுன்ற ஒரு எண்ணத்தோட இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.